கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. இந்த நாளிலே நான் உங்களிடத்திலே 1000 வருஷம் அரசாட்சி என்ற தலைப்பிலே பேச இருந்தேன். அதை ஏற்கனவே நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். ஆனால் நேற்று என்னவென்று தெரியவில்லை, கடவுள் இந்த காரியத்தை எனக்கு காட்டினார். புதிய வானமும் புதிய பூமியும் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நான் பேசுகிறேன். அடுத்த முறை எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது 1000 வருஷம் அரசாட்சியை குறித்து நாம் விரிவாக பார்ப்போம். இந்த புதிய வானம் புதிய பூமியை நாம் கண்டதில்லை. ஆண்டவர் படைத்த இந்த பூமியிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிகவும் சாபக்கேடாக இந்த பூமி இருக்கின்றது. இந்த பூமியே மிகவும் சபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகிலும் இந்த பூமியை ஆண்டவர் தாமே திரும்பவும் இந்த பூமியிலே ஆண்டவர் புதிதாக படைப்பார். அதற்கு முன்பாக இன்றைக்கு நாம் பார்க்கும்போது தேவன் இந்த உலகத்தை படைத்த பொழுது மிகவும் நன்றாக இருந்தது. இந்த உலகத்தை படைத்த பொழுது ஒரு குறையின்றி மிகவும் நன்றாக இருந்தது. ஆதியாகமம் 1:31 வாசிக்கிறோம். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவரே அந்த வார்த்தையை சொல்றார். எல்லாத்தையும் பார்த்தாரு, மிகவும் நன்றாக இருந்தது. அவர் வாயால சொல்ற வார்த்தை. அந்த நன்றாக இருந்த பூமியிலே மனிதனையும் மனுஷியும் புதிதாக படைத்து அங்கு வைத்தார். அங்கு படைக்கப்படும் பொழுது படைக்கப்பட்ட அந்த மனுஷனும் மனுஷியிலே எந்த குறை இல்லை, வியாதி இல்லை, எதுவுமே இல்லை. பெர்ஃபெக்டாகவே ஒழுங்கான முறையாக எந்த குறையின்றி அந்த மனுஷனையும் மனுஷியையும் கொண்டு வந்து வைத்தார். எல்லாவற்றையும் படைத்து விட்டார். எல்லாமே மிகவும் நன்றாக இருந்தது என்று சொல்கிறார். அதை அனுபவிக்கத்தக்கதாக மனிதர்கள் மிகவும் சந்தோஷமாக அனுபவிக்கத்தக்கதாக அந்த மனுஷியும் மனுஷியையும் மனுஷனையும் மனுஷியும் அந்த உலக அந்த அந்த இடத்துல வைத்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் பாவம் இந்த உலகத்தில் அவர்களால் வந்து விழுந்து விட்டது. அந்த ஏதேன் தோட்டத்திலே அவர்கள் அந்த அனுபவத்தை அனுபவிக்காமல் மிகுந்த சந்தோஷமாக இருந்த அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறும்படியாக அவர்களுக்கு அந்த சூழ்நிலை வந்துவிட்டது. விழுந்து போன மனிதன் திரும்பவும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று தேவன் ஒரு திட்டம் ஏற்படுத்தினார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்ஃபார்ம், மிகவும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டார். அவர் என்ன செய்து விட்டார் என்றால், அந்த பரலோகத்திற்கு திரும்பவும் மனிதன் வர ஒரு காரியத்தை அவர் ஏற்படுத்தி விட்டார். அதை குறித்து நாம் பார்ப்போம். யாவரும் அப்படியே தலைக்கவிழ்ந்து ஆண்டவரை நோக்கி சிறிய ஜெபத்தை செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள பரம தந்தையே, இதோ பேச இருக்கின்ற அடியேன் நான் அல்ல, என் வார்த்தைகள் அல்ல ஆண்டவரே, நீர் தாமே என்னிடத்திலே பேசும் ஆண்டவரே. இந்த புதிய வானத்தையும் புதிய பூமியை குறித்து நாங்கள் பார்க்கும்பொழுது ஆண்டவரே, நாங்களும் அந்த புதிய வானத்திலே புதிய பூமியிலே அங்கு வந்து நாங்கள் இருக்க சந்தோஷமாக இருக்கும்படியாக அந்த பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தும்படியாக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒவ்வொரு ஆவியானவர் மூலம் பேசும்படியாக மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபங்கள் பிதாவே, ஆமென். யோவான் 14:2-3 வாசிக்கிறேன். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது, ஆபிரகாம் கதையை நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த உலகத்தில் இருக்கும்போது அவர் பரம அந்த பெரிய ஒரு அவர் பெரிய ஒரு பணக்காரராக இருந்தார், பெரிய ஐஸ்வர்யனாக இருந்தார். அதையெல்லாம் விட்டு விட்டு ஒரு கூடாரத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஏன் கூடாரத்தில் வாழ்ந்திருந்தார்டா, பரலோகத்தில் அவருக்கு ஒரு இடம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை, எனக்கு ஆண்டவர் அங்கே கொடுப்பார் அதனால சொல்லிட்டு அவர் கூடாரத்தில் இங்கே ஒரு வாழ்ந்து கொண்டிருந்ததை நாம் வேதத்திலே படித்திருப்போம். சாபத்தை அடைந்த இந்த பூமி புதிய பூமியாக மாறப்போகிறது. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த உலகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறோம், சீர்கெட்டதா இருக்குது, ஒரு நிம்மதியாக வாழ முடியவில்லை. நம் உடலிலும் சரி, நம் ஆத்மாவிலும் சரி, நம் சிந்தனையிலும் சரி, எதுவுமே எல்லாம் பாவத்திற்குள்ளாகத்தான் எல்லாமே இருக்கிறது. இதையெல்லாம் ஆண்டவர் சரி செய்ய போகிறார். அவர் வந்த பிறகு நம்மை திரும்ப அழைத்து கொண்டு பரலோகத்துக்கு போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் திரும்ப வரும்போது இந்த பூமி புதிதாக படைக்கப்படும். இந்த இடத்துல தான் இந்த பூமி தான் புதிதாக படைக்கப்பட போகிறது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த பூமி தான் புதிதாக படைக்கப்பட போகிறது. இப்ப பாக்குறோமே இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கெடுத்து கொண்டது. இதெல்லாம் புதிதாக படைக்கப்பட போகிற பூமியை நம்ம கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அவ்வளவு அழகா ஆண்டவர் படைக்கப்பட போறார். அந்த இடத்துல நம்மளை திரும்பவும் கொண்டு வந்து வைக்க போறார். ஏனென்றால் பாவம் திரும்பவும் அந்த பாவத்தை அவர் சுத்தமாக அழித்து விட்டு திரும்பவும் பரிசுத்தத்திற்குள்ள நாம் செல்ல போகிறோம்.
2 பேதுரு 3:10 கூட சொல்றாரு. நான் இன்று அநேக வசனங்களை உங்களுக்கு எடுத்து காட்டும்படியான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் புதிய வானம் புதிய பூமியில பற்றி பேச வேண்டும் என்றால் நான் வசனங்களை எடுத்து காட்ட வேண்டியதாக இருக்கின்றது. அநேக வசனங்களை நாம் பார்ப்போம். 2 பேதுரு 3:10 சொல்லப்படுது. பேதுரு சொல்றாரு, பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். கரெக்டா கட்டம் கரெக்டா ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. பூமியும் அதில் உள்ள கிரியைகள் எல்லாமே எரிந்து அழிந்து போகும். ஃபுல்லா எரிந்த அக்கினியினால் அழிக்கப்பட போகுது எல்லாமே, உலகத்தில் உள்ள எல்லாமே, எல்லா கிரியைகளும். 2 பேதுரு அதே 3:13 வாசிக்கிறோம். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். இன்றைக்கு நம்ம காத்து கொண்டிருக்கிறதெல்லாம் என்னன்னா, புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும். அந்த ஒரு எண்ணத்தை நம்ம இடத்துல இருக்கணும். இந்த உலகம் இது நம்முடைய உலகம் இல்லை, இது சாத்தானுடையது. ஆண்டவர் படைத்தார், அவனிடத்துல நம்ம கொடுத்து விட்டோம். இந்த உலகத்தை அவன்கிட்டே கொடுத்து விட்டான், சின்ன பின்னமா நாசம் பண்ணி வச்சுட்டான். இது நம்முடையது அல்ல. நாம் எதற்காக காத்து கொண்டிருக்க வேண்டும்? புதிய வானமும் புதிய பூமியும். அங்க நிரந்தர வாழ்க்கை. அங்க அல்ப அல்ப ஆயுசு உள்ளவனும் கிடையாது. எல்லாம் நீண்ட ஆயுசுல மரணமே அங்க கிடையாது. நெடுநாளாய் வாழப்போறோம். குடும்பத்தோடு, நண்பர்களோடு, தேவ மனிதர்களோடு, தேவனோடு, தேவ தூதர்களோடு சந்தோஷமாக வாழப்போகிற இடம் புதிய வானமும் புதிய பூமியிலும். அந்த இடத்துல நம்ம வாஞ்சியா இருக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம போவோம், அந்த இடத்துல இருப்போம், அங்க நாம் காலை வைப்போம் என்ற ஒரு வைராக்கியத்தோடு நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் அதை பயபக்தியாக சிந்திக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இப்ப படித்தது போல, வெளிப்படுத்தின விசேஷம் 21:1 சொல்லப்பட்டது போல, பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். இங்க பாருங்க, யோவான் சொல்றார், புதிய வானத்தையும் புதிய பூமியும் அவருக்கு முன்னாடியே பார்த்துட்டார். ஆண்டவர் கொடுத்துட்டார் அந்த காட்சியை. முந்தின வானமும் பூமியும், முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின. இப்ப இருக்கிற வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க, இது காணா போயிடுச்சு. இதை நம்ம நினைச்சு பார்த்தா கூட நம்ம மனதில் இருக்குமோ என்னமோ நமக்கு தெரியல. அதை நினைச்சு பார்த்தா கூட அது எல்லாமே புதிதாக்கப்பட்டுரும், எல்லாமே புதிதாக்கப்பட்டுரும். சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. இந்த இடத்துல ஒரு வசனத்துல, இந்த இடத்துல ஒரு சிறு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே ஏன் சமுத்திரம் இல்லாமற் போயிற்று என்று சொல்லப்படுது? நன்றாக நினைத்து பாருங்கள். பரலோகமே இந்த உலகத்துக்கு வரப்போகுது. பரலோகத்தில் உள்ள அத்தனை தேவத்தர்களும் அந்த பரலோக ராஜ்யமே இந்த உலகத்துல வரப்போகுது. இப்ப இருக்கிற பூமியினுடைய காரியத்தை பார்த்தோம்னா 20% தான் பூமி இருக்குது, 80% கடல் இருக்குது.
சரியா? 20% தான் பூமி இருக்குது. நம்ம வாழுற இடம் 20% தான் இருக்குது. சுற்றி எல்லாம் கடல் தான் இருக்குது. அப்ப பரலோகத்தில் உள்ள ஜனங்களும் ஆதாம் காலத்திலிருந்து அநேக பரிசுத்தவான்கள் கூட்டம் கூட்டமா வெளிப்படுத்தின விஷயத்தை நம்ம பார்க்கும்போது திரளான கூட்டம், எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டம் பின்னாடி நிற்கிறதை நான் கண்டேன்றது. அப்ப எவ்வளவு ஜனங்களும் இங்க குடியிருக்க போறாங்க இந்த பூமியில. இங்க யோவான் சொல்றாரு, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. இங்க ஆண்டவர் என்ன செஞ்சிடறாரு? மொத்தமா அப்படியே பூமியா வச்சிடறாரு. சமுத்திரமே இல்லாம போயிடும். சமுத்திரம் இங்க இப்பயே பார்த்துங்க, சமுத்திரத்தெல்லாம் இன்றைக்கே பார்த்து கொள்ளுங்க. வருங்காலத்துல புதிய பூமியில சமுத்திரம் கிடையாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதை அப்படியே பூமியாக மிகுந்த அழகாக நம்ம இங்கே இந்த பூமியில இருக்கும்போதே நம்ம இன்னொரு நாட்டுக்கு போகும்போது கூட வந்து எத்தனையோ நாட்கள் செல்லுது. ஒரு நாட்டுக்கு போனால் அந்த பூமியை சுற்றி வரத்துக்கு எத்தனை மாதம் செல்லுமோ என்னமோ தெரியல. ஆனால் சமுத்திரமே இல்லாமல் முழுவதுமாக பூமியாக படைக்கப்படும் போது அது எவ்வளவு பெரிய பூமி, எவ்வளவு பெரிய இடமாக ஆகிவிடும் அந்த பூமி. அதெல்லாம் நாம் குடியிருக்கிறதுக்கும் நாம் அனுபவிக்கிறதுக்காக அது செய்யப்படும். நம்மோடு கூட தேவ தூதரும் இந்த உலகத்தில் இருக்க போறாங்க. தேவ தூதர்களின் கூட்டம் இந்த உலகத்தில் இருக்க போகுது. நம்மோடு கூட வாழ போறாங்க. தேவனுடைய வாசஸ்தலமே இந்த உலகத்துல வரப்போகுது. எவ்வளவு கொடுத்து வைத்தவர்களாக இருக்கிறோம் பாருங்க. நம்ம அந்த பரலோகமே இங்க வந்து இருக்கும்போது வருதுன்னா எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கோம் பாருங்க. இன்றைக்கு நாம பாவ சுவடுகளில் பாவ வழிகளில் விழுந்து கிடக்கிறோம். நம்ம சுத்திகரித்து நம்மளை எப்படி கொண்டு போறாரு பாருங்க ஆண்டவர். எவ்வளவு அன்பான தேவன். இதுதான் ஒரு பெரிய அன்பு. நம்மளை ஒதுக்கி விடவில்லை. நாம் பாவம் செய்துட்டோம், நீ அப்படியே விழுந்து எப்படி கெட்டு எக்கடை கட்டாயம் போ என்று நம்மை ஒதுக்கி விடவில்லை. நம்மை சுத்தப்படுத்தி ஒழுங்கு பண்ணி நமக்காக அந்த பூமியை சுத்தம் பண்ணி புதிதாக நம்மளை வைக்க போறார். இந்த ட்ரெஸ் இந்த இதெல்லாம் எடுத்து போட்டு நம்மளுக்கு வெள்ளை இங்கே கொடுக்க போறார். பொன்னால உள்ள கிரீடத்தை அணிய போறோம். இந்த தலை பார்த்தீங்களா? இந்த தலை மேல ஒரு கிரீடம் வைக்க போறார். ஆண்டவர் கையால கிரீடத்தை வைக்க போறார். இந்த பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேணாமா? இந்த புதிய வானமும் புதிய பூமியும் நிரந்தரமாக வைக்கப்பட போகின்றது. அதோடைய அழகோடு வைக்கப்பட போகின்றது. நாம கண்டதில்லை. நாம் வேதத்துல படிக்கிறோம், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதத்துல சில காரியங்களை நான் கொடுக்கும்போது நம்ம சிந்தனை பண்ணி பார்த்தா கூட அது புரியாது, நமக்கு புரியாது. எலன் ஜி ஒயிட் அம்மையார் சொல்றாங்க, நான் பரலோகத்தை பார்க்கும்போது சில காரியங்களை அவங்க வார்த்தையே இல்லைன்றாங்க. சில காரியங்களை நான் பார்த்தேன், அது வார்த்தையே இல்லை, அதுக்கு எப்படி என்ன எழுதுறதுன்னே தெரியலன்றாங்க. பேர்பட்ட காரியங்கள் பரலோகத்தில் இருக்கு. அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து வைக்க போறாரு ஆண்டவர். புதிய எருசலேம்.
இப்ப இருக்கிறது எருசலேம் தான் நம்ம பார்க்கணும். பாழாப்போன எருசலேம் நம்ம பார்க்கணும், இஸ்ராயல். ஆனால் புதிய எருசலேம், புதுசா புதிய எருசலேம் அது வரப்போகுது. அதே எருசலேமை புதியன்னு சொல்லி ஆண்டவர் சேர்த்துக்கிட்டு அதை நம்மளுக்கு கொடுக்குறாரு இந்த உலகத்துல. அப்ப அந்த புதிய உலகம் எப்படி இருக்கும் இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏசாயா 35ஆம் அதிகாரத்துல ஏசாயால அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு புதிய வானம் புதிய பூமியை பற்றி. ஏசாயா 35 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 6, 7 நான் ஒரு சுருக்கமாக வாசிக்கிறேன். ஏசாயா 35 1, 2, 6, 7. வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். எது செழிக்குமா? எது செழிக்கும் பாருங்க. வனாந்தரமும் வறண்ட நிலமும். இன்னைக்கு வனாந்தரமும் வறண்ட நிலமும் எவனும் குடியிருக்கிறதே இல்லை, பயணம் தான் போறான், எவனும் குடியிருக்கிறது இல்லை. அதை என்ன செய்யுமா? மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அவ்வளோ அழகா பண்ணுவேன் அப்படின்றார். அது மிகுதியாய் செழித்து பூரித்த ஆனந்த களிப்புடன் பாடும். அவ்வளோ அழகு அந்த இடத்துல இருக்கும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நாம் தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். யாருடைய மகிமையும் மகத்துவத்தையும் நம்ம பார்ப்போம்? கர்த்தருடைய மகிமை என்னன்னு சொல்லிட்டு நம்ம அந்த புதிய பூமியில பார்க்க போறோம். அவருடைய மகத்துவம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாக புதிய பூமியில நம்ம பார்ப்போம். வனாந்தரத்திலே தண்ணீர்களும், இன்றைக்கு வனாந்தரத்துல என்ன இருக்கு? நம்ம ஒரு சின்ன பாட்டில தண்ணி பிடிச்சிட்டு போனா தான் உண்டு. வனாந்தரத்துல ஒண்ணு, வனாந்தரத்துல ஒண்ணும் இல்லை. இங்க என்ன சொல்றது பாருங்க, வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும். வெட்டாந்தரெல்லாம் தண்ணீர் அப்படி செழிப்பா இருக்கும். எங்க பார்த்தாலும் தண்ணீர் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? மரம் செடி கொடிகள் வரும். வறண்ட நிலம் நீரூற்றுகளாகும். வறண்ட நிலமெல்லாம் நீரூற்றுகளாக ஆகும், மாறும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடக்கும் இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். எவ்வளவு அழகா ஆண்டவர் எப்படி மாத்த போறார் சொல்றாரு பாருங்க. வலு சர்ப்பம் தாபரித்து கிடந்த இடம்.